முருகனே வந்து நெக்ஸ்ட் மார்க்கெட் வந்திருக்கோம். நெக்ஸ்ட் மார்க்கெட்டில் உள்ள வெஜிடபிள்ஸ்லாம் பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு காட்டுறேன் பாருங்கள். ஆனியனை பார்த்தீங்களா, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க பாருங்கள். பாருங்கள், ஆனியன், கேரட், உருளைக்கிழங்கு, தக்காளியை பாருங்கள். ரொம்ப தக்காளிலாம் கடையில் போய் கிடைக்கவே கிடைக்காது. இது மாதிரி தக்காளி எடுக்க முடியாது. இங்கே பாருங்கள், தக்காளியை பாருங்கள். கேரட்டு, கத்திரிக்காய், குடமிளகாய் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க, இங்கே கிடைக்கும். வெள்ளரிக்காய், லெமனு, இது ஓமனோட எலுமிச்சம்பழம் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இது ஓமனோட எலுமிச்சம்பழம், ஓமன் நாட்டோடது. அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா கேரட்டு, வெண்டைக்காய் பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது வெண்டைக்காய் பாருங்கள். வெண்டி, தக்காளி, ஆரஞ்சு, அப்படியே பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் பாருங்கள், பூசணி, வெள்ளரி பழம், கருணக்கிழங்கு.